ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து செயல் பகுதியில் உள்ள அஞ்சாவது இயலுக்குள்ள குடும்ப விளக்கு, சரிங்களா? குடும்ப விளக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது யார் எழுதுனதுன்னா பாரதிதாசன், ஓகேங்களா? குடும்ப விளக்கை பற்றி யார் எழுதுனா பாரதிதாசன். அப்போ தாசன் வந்துட்டு எல்லா பெண்களோட உள்ளத்துலேயும் வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டாரு, சரிங்களா? குடும்ப விளக்குனாலே பெண்கள் தான். பெண்களுக்காக பாரதிதாசன் வந்துட்டு ஒரு இப்போ என்ன சொல்லுது, பெண்களுக்காக அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்கிறாரு. அதுதான் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இங்கே மேலே என்ன கொடுத்துருக்காங்க, நுழையும் முன்னில் வந்துட்டு தமிழ் உணர்ச்சி ஊட்டுதல், பகுத்தறிவு பரப்புதல், பொது உடைமை பேசுதல், விடு விடுதலைக்கு தூண்டுதல், பெண் கல்வி பெறுதல் போன்ற பாடுபொருள்களில் தோன்றிய பல்வேறு இலக்கியங்களுள் குறிப்பிடத்தக்க ஒன்று பாரதி பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு, ஓகேங்களா? அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், நான் படிக்கிறேன். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில் விளைதல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கல்வி இல்லாத பெண்கள் எதை கூட வந்து ஈக்குவல் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் நல்லா வந்து பதிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்னா, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், கல்வி இல்லைன்னா கலர் நிலம் தான். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷின் கேட்டிருக்காங்க, அதனால நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. அப்போ புல் வந்து கூட விளைஞ்சிரும், என்னது விளைந்திடும், ஆனால் புதல்வர்கள் விளைதல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவுடைய மக்கள் விளைவது நவில நவலவே நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நவிலன்னா சொல்லன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அப்போ கல்வி தான் வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு எல்லா வேலையும் செய்கிறாங்க. அப்போ எல்லாமே பண்ணுறாங்க, சமைக்கிறாங்க, படிக்கிறாங்க, நல்ல வானூர்தியை ஓட்டுறாங்க, டாக்டராக இருக்காங்க. அந்த பிக்சரில் பாருங்க, லாயராக இருக்காங்க, ஒரு சயின்டிஸ்டாக இருக்காங்க, ஒரு இன்ஜினியராக இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அப்படின்றப்ப பெண்களால் முடியாது எதுவுமே இல்லை. அவங்க வந்துட்டு வெறும் அடுப்படியில் அவங்களோட இதை வந்து போயிடக்கூடாது. அவங்க வந்துட்டு இந்த உலகத்திலே வந்துட்டு அவங்க வந்து தன்னோட ஒரு கையால் கூட வந்துட்டு விடுதலை பூ என்னும் செய்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுதலை கூட வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? விடுதலை பெற்றுட்டாங்க, அதுதான் இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. வையம்னா என்ன? உலகம். வைனா உலகத்தில் கை வச்சு ஏறி போகிறவங்க தான் பெண்கள், ஓகேங்களா? எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி மா கடல்னா பெரிய கடல், ஓகேங்களா? மா கடல்னா நம்மளுக்கு பெரிய கடல் நம்மளுக்கு தெரியும். மான்னா பெரியதானே. அடுத்து வந்து சொல்லும் பொருளை இயற்றுகன்னா செய்க. ஆமாம், இது வந்து இயற்றுங்க அப்படின்னா செய்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் மின்னாலைன்றப்ப வந்துட்டு இது வந்து எது நிறையா சொல்லியிருக்காங்க, மின்னலை போன்றவளைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மின்னால், மின்னலைன்றது வந்துட்டு ஒ கரெக்டாக சொல்லிட்டாங்க, மின்னலை போன்றவள்னு. அதே மின்னால் அப்படின்றது வந்து எதிர்மறை பெயரெச்சமாக கொடுத்துருக்காங்க.
ஒளிர மாட்டாள்னு அர்த்தம். அடுத்து வந்து சமைப்பதும் வீட்டு வேலையை சலிப்பின்றி செயலும் பெண்கள். அதாவது சமைக்கிறது மட்டுமே வந்துட்டு பெண்களோட வேலை இல்லை, அது சலிக்காம செய்கிறாங்க. ஆனால் சமைப்பது வந்துட்டு தாழ்வா அப்படி வந்துட்டு நினைக்கக்கூடாது, சரிங்களா? சமையல் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கை நுட்பம் வந்துட்டு இல்லைன்னா அவங்களுக்கு சரிப்பட்டு வராது. அதே பெண்கள் வந்துட்டு அவ்வளோ அழகாக சமைப்பாங்க. அவங்களுக்கு கை வண்ணமே வரலைனாலும் கூட வந்து பெண்கள் சமைச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஆண்கள் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்காதான்னு நான் சொல்லலை, நான் இங்கே பாரதிதாசனுக்கு அவருக்கு சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்து உணவினை ஆக்கல் மக்கட்கும் உயிராக்கல் அன்றோம். உணவினை மட்டும்தான் மக்களுக்காக ஆக்குறாங்களா, உயிர் வந்து ஆக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாழ்வு பணத்தினால் அன்று வில்வாழ் படையினால் காண்பதன்று. தணலினை அடுப்பில் இட்டு தாளியில் சுவையை இட்டே அணிந்தி அணிந்திருந்திட்டார் உள்ளத்து அன்பிட்ட உணவால் வாழ்வோம். அப்போ இவங்க வந்துட்டு தணலில் சா பானையை வச்சு, அதாவது தாளினா பானை, அது வந்துட்டு வச்சு சமைக்கும் கலன், சரிங்களா? தாளினா அதை வச்சு மட்டும் இவங்க வந்து சமைக்கல, அவங்களோட அன்பையே வந்துட்டு ச சமைச்ச உணவுல வந்து பரிமாறுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேர்த்து தான் சமைக்கிறப்ப அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் சொல்கிறாங்க. சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்க ஒணா கடமை. அது வந்து தவிர்க்க முடியாத கடமை பெண்களுக்கு சமைக்கிறது. அதனால வந்துட்டு சமைக்கிறது வந்து ஆனால் தொழிலா தொழிலாக வந்து கிடையாது. தொழிலாகவும் செய்கிறாங்க, பட் எல்லாருக்கும் அதே அந்த வந்து தொழிலும் கிடையாது, சரிங்களா? அவங்க இன்னும் மேல் மேலும் வந்து சாதிக்கணும். எல்லாமே வந்துட்டு பெண் கல்வி அதுக்காக வேணும் வேணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சொல்லும் பொருளை பார்த்தீங்கன்னா தவிர்க்க ஒணானா தவிர்க்க இயலாத ஒன்று தான் சமைக்க முடியாது, சமைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாண்டும்னா யாண்டும்னா எப்பொழுதும், சரிங்களா? பாடலின் பொருள் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறத தான் உள்ளே கொடுத்துருப்பாங்க. சும்மா ஜஸ்ட் நீங்கள் வாசித்து பார்த்துக்கங்க. நூல் வெளியில் வந்துட்டு நம்ம எப்பயுமே பின்னாடி தான் பார்ப்போம் இல்லைங்களா? அது மாதிரி பார்ப்போம். அடுத்து கற்பவை கற்ற பின்னில் வந்துட்டு பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். அது வந்து யார் சொன்ன பட்டங்கள் சட்டங்கள்னு அடாதடியா கதை கட்டளையா பேசுறது யாரு? நம்ம பாரதி தான், சரிங்களா? அடுத்து மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படின்றப்ப நம் மங்கையாராய் அப்படின்னு வந்தாலே வந்துட்டு மணி மணியாக வந்து பிறக்கிறதுக்கு, மங்கையர் பிறப்பதற்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கவிமணி, ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்பிடல் என்பது சரிப்படாது. பெண் வந்து பேதை கிடையாது, அவங்க நிறைய சாதிக்கிறவங்க அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்காத வரை அந்த நாடு வந்துட்டு சரிப்படாதுன்னு சொல்லி பாவேந்தர் சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க, பாரதிதாசன் அவரோட இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம், ஓகேங்களா? அவரோட இது இயற்பெயர் வந்துட்டு கனக சுப்புரத்தினம். சிறப்பு பெயர் பாருங்க, பாவேந்தர், சரிங்களா? பாவேந்தர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து புரட்சி கவிஞர் சொல்லுவாங்க. புரட்சி கவிஞர்னு யாருனால வந்து சொல்லப்பட்டதுன்னா அறிஞர் அண்ணாவால் வந்துட்டு சொல்லப்பட்டது, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் வந்துட்டு சொல்லியிருந்திருக்கிறாரு. புரட்சி புரட்சின்னாலே வந்துட்டு ஒரு பத்து விரல் சேர்ந்தாதான் வந்துட்டு புரட்சி. அப்போ நாலும் ஆறு பத்து, பத்து விரல் சேர்ந்தாதான் வந்துட்டு புரட்சி செய்ய முடியும். நம்ம புரட்சி செய்யணும்னா நம்மளுக்கு அன்னம் அன்ன வாய் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ அன்ன வாய்னா அண்ணாவாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாமே இது ரிலேட்டடாக வரட்டும்னு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுவை குயில். இவர் வந்துட்டு புதுவை குயிலாக தான், புதுவையில் பிறந்தனால இவர் வந்து புதுவை குயில்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து புனைப்பெயர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், கண்டெழுதுவான், கிறுக்கன், கிண்டல்காரன். பாரதிதாசன் வந்துட்டு கண்டதை எழுதுவார், கண்ட உடனே எழுதுவார், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு கிறுக்கன், அவருக்கு தோன்றதெல்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு எழுதிடுவார். அது கிறுக்குறது மாதிரி இருக்கும், நல்லா கிண்டல் பண்ணுவார். ஸோ அவர் கிண்டல்காரன், சரிங்களா? அடுத்து வந்துட்டு பெற்றோர் வந்து கனகசபை லக்குமி, சரிங்களா? கனகசபை லக்குமி. பெற்றோர் யாரு? கனகசபை லக்குமி. இது நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். இதே சின்னச்சாமி லக்குமி வந்துட்டு பாரதியாருக்கு வரும், ஓகேங்களா? அடுத்து வந்து பிறப்பு வந்து பாண்டிச்சேரி புதுவை நம்ம பார்த்தோம். அரசியல் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு புதுச்சேரி சட்டமன்ற மன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, சரிங்களா? பத்துனா அமைச்சர், ஒம்போதுனா சட்டமன்ற உறுப்பினர், ஓகேங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து சிறப்புகள் விருதுகள்லாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வந்துட்டு பிசிராந்திரியார். அப்போ நைனுன்றது சிக்ஸாக மாறக்கூடாது, கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் மறுபடியும் நைனாவே வரணும், அப்போ தான் வந்துட்டு சாதிக்க முடியும். ஸோ பிசிரா பிசிறு தட்டாமன்றதை பிசிராந்திரியார். இது பிசிராந்திரியார்ன்றது ஒரு நாடக நூல், ஒரு பிசிராந்திரியோட நாடக நூல் அப்படின்னு இப்போ நம்ம ஷார்ட்கட்காக நான் சொல்கிறேன், நல்லா மனசில் வந்துட்டு பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்துட்டு இவரது படைப்புகள் தமிழக அரசினால் வந்துட்டு பொது உடைமை ஆக்கப்பட்டது. இப்போ ஒரு வருஷம் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு இப்போ இடையில நைன்டி ஒன் நைன்டி டூ இப்படிலாம் வந்து கம்ப்ளீட் பண்ணல. இவரோட பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்துட்டு இவரோட படைப்புகள் வந்துட்டு தமிழக அரசினால் வந்துட்டு பொது உடைமை ஆக்கப்பட்டது, சரிங்களா? பொதுவாக வச்சுட்டாங்க. நைன்ட்டி நைன்ட்டி ஒன் நைன்ட்டி two அப்படி இல்லாமல் நைன்ட்டி, அதே வந்து எயிட்டி, அதே வந்து டூ தௌசண்ட் அந்த மாதிரி வச்சாங்கன்னா இது வந்து பொது உடைமை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்துட்டு முப்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து திருச்சியில் தொடங்கப்பட்டது, சரிங்களா? இதே மாதிரி தான் பாரதியார் யூனிவர்சிட்டி கோவையிலே வந்துட்டு இதே டேட்டில் வந்துட்டு தொடங்கியிருப்பாங்க, ஓகேங்களா? அது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதுச்சேரி அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இயற்றினார். புதுச்சேரியோட புதுச்சேரியில இவரை பிறந்தனால புதுச்சேரி அரசோட தமிழ்தாய் வாழ்த்து வந்துட்டு இவர் தான் பாடினார், இவர் தான் வந்துட்டு அந்த பாடலை வந்து இயற்றினார், ஓகேங்களா? வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, மான் புகழ் நீயே என் தமிழ் தாயே அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த தமிழ் தாயை வந்து இவர் போற்றி வணங்குறதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அவங்க புதுச்சேரி மாநிலத்துக்காக இவர் வந்து சொல்லியிருந்திருக்காரு, ஓகேங்களா? அடுத்து பார்ப்போம்.
அவரோட நூல்கள் பாருங்க. அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியர் பரிசு, மணிமேகலை வெண்பா, புர கண்ணகி புரட்சி காப்பியம். அப்புறம் வந்துட்டு இதில் வந்து புரட்சி காப்பியம்னா நீங்கள் வந்துட்டு மணிமேகலை தான் வரும். நீங்கள் வந்துட்டு கண்ணகி தான் புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிடாதீங்க, ஓகேங்களா? இவர் எழுதுனது தான் கண்ணகி புரட்சி காப்பியம், ஓகேங்களா? ஆனால் ரியாலிட்டியில் புரட்சி காப்பியம் எது எதுன்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை தான், ஓகேங்களா? அடுத்து தமிழ் இயக்கம், அப்புறம் வந்து தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சித்திட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், எதிர்பாராத முத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடு, ஒரு இருண்ட வீட்டுக்கு குடும்ப விளக்கு வந்து யாருன்னா மணிமேகலையும் கண்ணகியும் தான், ஓகேங்களா? மணிமேகலையும் க கண்ணகியும் தான் ஒரு இருண்ட வீட்டுக்கு குடும்ப விளக்கா இருக்கிறது. அதாவது இல்லை இல்லை இப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம கண்ணகின்ற லைஃப் வந்துட்டு அவங்களோட லைஃப் வந்துட்டு கோவலன் அங்கிட்டு போ மாதவி சைடு போனதுனால இவங்களுக்கு இருண்ட வீடு ஆயிடுச்சு. அதை வந்துட்டு மணிமேகலை வந்துட்டு ஒரு குடும்ப விளக்கு வந்துட்டாங்க. ஏன்னா கண்ணகிக்கு வந்து குழந்தை கிடையாது. ஸோ குடும்ப விளக்குக்கு ஏற்றுறதுக்கு வந்துட்டு மணிமேகலை வந்துட்டாங்க.